நமஸ்காரம். சனி பெயர்ச்சி கன்னி ராசிக்கு என்ன செய்யும்? கன்னிராசி நேயர்கள் ஒன்பதில் இருந்த குரு தொழில் ஸ்தானத்தில் வந்திருக்கிறார். ராகு கேது பெயர்ச்சி மிகவும் அற்புதமாக இருக்கிறது. ஆனால் சனி நேர் ஏழில் வந்து நிற்கிறார். ஆறுக்குடையவர் ஏழில் வரும்போது சத்ரு ஸ்தானாதிபதி ஏழாம் இடம் கலத்திர ஸ்தானத்தில் இருக்கும்போது கலத்திரத்திடம் உங்களிடம் பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார். கணவன் மனைவி உறவுகளில் விரிசலை ஏற்படுத்துவார். நண்பர்களிடம் விரிசலை ஏற்படுத்துவார். தொழில் கூட்டாளிகளிடம் மிகவும் ஜாக்கிரதையாக கையாளவில்லை என்றால் தொழில் கூட்டாளியிடம் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய நேரம் இது. பத்தில் குறியிருக்க பத்தினியும் படிதாண்டுவார் அரசன் ஆண்டியாவான் என்று சொல்வார்கள். அங்கு பத்தாம் இடத்தை குரு பகவான் வீற்றிருக்கிறார். சனி பகவான் மட்டும் ஏழாம் இடத்தில் இருக்கிறார். ராகு கேது நன்றாக இருக்கிறது. ராகு கேதுகள் நன்மையே செய்யும். இருந்தாலும் பத்தில் இருக்கக்கூடிய குரு என்ன செய்வார் என்றால் தொழில் ரீதியாக தொந்தரவை செய்வார். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கூட்டாளிகளிடம் தொந்தரவு செய்யும் பொழுது தொழிலும் பாதிக்கப்படும். ஆகவே தொழில் கூட்டாளிகளிடமும் கணவன் மனைவிகளிடமும் உறவுகளை மிகவும் விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மையுடன் இருந்தாலும், ஒருவரை ஒருவர் குறை சொல்லாமல் நேரம் இருந்தாலும், ஒருவர் தவறே செய்திருந்தாலும் அதை மன்னிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்பட்டால் மட்டுமே கன்னிராசி நேயர்கள் இதிலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும், தப்பித்துக் கொள்ள முடியும். இல்லையேல் இந்த பிரிவுகள், பிரிவுக்கு காரகன் அல்லவா சனி, அவன் ஏழாம் இடத்தில் இருக்கிறதார், பிரிவை ஏற்படுத்தி விடுவார். மற்றபடி ராகு கேது திட வீர பராக்கிரம ஸ்தானத்தில் இருப்பதாலும் பனிரெண்டாம் இடத்தில் கேது இருப்பதாலும் ஸ்பிரிச்சுவல் டூர், புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று புண்ணிய நீராடுதல், திருச்செந்தூரில் நீராடுதல், ராமேஸ்வரத்தில் நீராடுதல், கங்கையில் நீராடுதல், இந்த மாதிரி புனித நதிகளில் நீராடும் பொழுது இந்த பாவ விமோசனம் ஏற்பட்டு கன்னிராசி நேயர்கள் பெருமாளை வழிபடவும், லட்சுமியை வழிபடவும், ஆஞ்சநேயரை வழிபடவும் இதிலிருந்து விடுபடுவீர்கள். சந்தோஷம்.